வணக்கம் நண்பர்களே. இசையமைப்பாளர், டிவி நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருந்த ஜேம்ஸ் வசந்தன் ஒரு தொலைக்காட்சிக்கு, தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த நேர்காணலில் ஒரு கருத்தை குறிப்பிட்டிருந்தார். அதை என்னுடைய பதிவாக போட்டிருந்தேன். அவர் சொன்னதை விஜய் ரசிகர்கள் தவறாக புரிந்து கொண்டார்களோ என்ற ஒரு சந்தேகம் எனக்கு எழுந்தது அந்த பதிவை போட்டதுக்கப்புறம். அவர் அப்படி என்ன சொன்னார்? பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். விஜயினுடைய உடல் மொழியில் எனக்கு உடன்பாடில்லை. அவர் இன்னும் இயல்பாக தன்னை காட்டிக்கொள்ளவில்லை. அந்த உடல் மொழி இன்னும் அவர் நடிகராகவே காட்டுகிறது அப்படின்னு ஜேம்ஸ் வசந்தன் சொல்கிறார். அவர் சொன்னதோட இன்னொரு பக்கம், அதாவது ரீட் பிட்வீன் the லைன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர் சொன்ன வார்த்தைகளுடைய அர்த்தங்கள் அதில் என்ன பொதிந்திருக்கிறது என்பதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு அதிகம். யார்? விஜய் ரசிகர்கள். அவர் ஜேம்ஸ் வசந்தன் என்ன சொல்கிறாரு? அவரிடம் ஒரு நல்ல நோக்கங்கள் இருக்கிறது, அவர் ஒரு சகிப்புத்தன்மை உள்ளவர், மக்களுக்காக நிறைய நல்ல திட்டங்களை வைத்திருக்கிறார். ஒரு ஆட்சிக்கு வரும், ஒரு கட்சி ஆட்சிக்கு வரும் பொழுது அந்த ஆட்சியில் என்னென்ன நன்மைகள் செய்ய முடியும் என்ற ஒரு திட்டம் அவரிடம் இருக்கிறது. அப்படியெல்லாம் தோணலை, அப்படி தோன்ற அளவுக்கு அவர் வெளிப்படுத்திக்கல. இதுதான் அவர் சொல்ல வர்றது. ஸோ அவர் பொது நிகழ்வுகளில், அந்த தேர்தல் பிரச்சாரத்தில், மாநாட்டில் அவருடைய உடல் மொழியை பார்த்தா அவர் இன்னும் யாரோ ஒருத்தர் ஏக்கி ஏங்குவது போலவே தோணுகிறது. அதாவது சினிமாவில் எப்படி ஒரு டைரக்டர் ஏக்குனா இவர் ஏங்குவாரோ அப்படி தான் தோணுது. இயல்பான அந்த வெளிப்பாடு இல்லை, நடிக்கிறாருன்னு தோணுது. இது ஆபத்தான அரசியலுக்குள்ளே தள்ளிரும். இன்னொன்று மிக முக்கியமாக அவர் குறிப்பிடுவது, தவறான நபர்களால் கையாளப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். யார்? நடிகர் விஜயை தவறான நபர்களால் அவர் கையாளப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம்னு சொல்கிறார். அப்போ இதை இன்னும் நான் ரிப்பீட்டாக சொல்கிறேன். அம்மையார் ஜெயலலிதா இருந்தபோது அவருக்கு பின்னால் இருந்த ஒரு பெரிய மாஃபியா கும்பல் எப்படி இந்த நாட்டை சூறையாடியது, எப்படியெல்லாம் தவறுகள் செய்தது, என்னென்ன வகையிலெல்லாம் ஊழல் செய்து அவர்களும் கெட்டு ஜெயலலிதாவையும் சிறைக்கு அனுப்பியது என்பதெல்லாம் நாம் அறிவோம். இதை ஜேம்ஸ் வசந்தன் சொல்லலை, நான் சொல்கிறேன். அப்போ அது மாதிரி அவர் தவறான ஆட்களால் கையாளப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அப்படி அதிக வாய்ப்பு இல்லை, அப்படி ஒரு தவறாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிற விஜய் பின்னாடி இத்தனை இளைஞர்கள் திரண்டு போவது என்பது அத்தனை அது நல்லதில்லை அப்படின்னு தான் ஜேம்ஸ் வசந்தன் சொல்கிறார். இதை மிக சரியான கோணத்தில் நம்ம புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் விஜய் தன்னை இன்னும் திருத்தி கொண்டு ஒரு அரசியல்வாதியாக பரிமளிக்க முடியும். அவர் பின்னால் கண்ணை மூடிக்கிட்டு போகிற அந்த ரசிகர்களுக்கும் இது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வழிகாட்டி, திசை காட்டி, கலங்கரை விளக்கம் அப்படின்னு கூட இந்த பேச்சு எடுத்துக்கலாம். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.